அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குள்ள பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த வர்ணிகா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் எனக்கு தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற இருப்பவங்க ஸ்க்ரீன் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் ஏழு விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு கற்ற பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். வர்ணிகா என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, அழகானவங்களா இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. மூணாவது பாயிண்ட், ஆடம்பர எண்ணம் அதிகமாக இருக்கும். நாலாவது பாயிண்ட், ட்ரெஸ்ஸிங்ஸுக்கு ஜுவல்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், எப்போதும் பணத்தின் மீதும் குடும்பத்தின் மீதும் தான் சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். ஆறாவது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் அவசர புத்தியும் உண்டுங்க உங்கள்கிட்ட. எட்டாவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், அப்பா கூட பிறந்தவர் ஒருத்தவருடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். பத்தாவது பாயிண்ட், சோம்பல் தனம் அசால்ட் தனம் உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. பதினோராவது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. பன்னெண்டாவது பாயிண்ட், அப்பா வந்து அவர் கூட பிறந்த ஒரு கூட உடன்பிறப்ப பேச்சுவார்த்தை தலைமை விலக்கி வச்சிருப்பாரு. பதிமூணாவது பாயிண்ட், உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்குலாம் தீர்த்தர்ப்பணமே சரியாக கொடுத்து கொடுத்துருக்க மாட்டார். ஸோ அது பித்ரு சாபம், அவசியம் தீர்த்தர்ப்பணங்களை கொடுக்கணும். பதினாலாவது பாயிண்ட், விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. மற்றவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உண்டு. பதினஞ்சாவது பாயிண்ட், ஸ்வீட்ஸ் விரும்பியாக இருப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட், அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. பதினேழாவது பாயிண்ட், மூத்த குழந்தை மேலே அதிகமான எதிர்பார்ப்பு உங்கள்கிட்ட இருக்குங்க. பதினெட்டம் பதினெட்டாவது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். அதுக்கு காரணம் வந்து உங்கள் அப்பா தீர்த்தர்ப்பணம் சரியாக கொடுக்காம பிரச்சனையாகத்தான் இருக்கும். இருபதாவது பாயிண்ட், சளி தொல்லை, சைனஸ் வீசிங் பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், உடம்புல இம்யூனிட்டி பவர், நோய் எதிர்ப்பு சக்தி உங்கள்கிட்ட கம்மியாக இருக்கும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், உங்கள் வீட்டில் வந்து உங்கள் ராஜ்யம் தாங்க. குறிப்பாக வாழ போன இடத்துல கணவர் வந்து உங்களுக்கு உங்கள் சொல் பேச்சு கேட்டு தான் நடப்பார். உங்கள் ராஜ்யம் தான் வீட்டில் இருக்கும். இருபத்தி மூணாவது பாயிண்ட், தம்பி தங்கச்சி மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க. அதற்கு மாறாக அவங்களா உங்களுக்கு ஏமாற்றம் தான் ஏற்படும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், அம்மா வழியில அற்ப ஆயுள் இறந்து போனவங்கள்ட்ட வளர்ச்சி அம்மா சுதரும் தயிர் சாதம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட், அம்மா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களோட மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி திருப்தி இருக்காது. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், கூட்டு கூட்டு தொழில் உங்களுக்கு செட் ஆகாதுங்க. முப்பதாவது பாயிண்ட், கால்குலேட்டிவ் மைண்ட், கணக்கு பார்க்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க.
முப்பத்தி ஓராவது பாயிண்ட் தாய்மாமா உறவு பகையாகும். முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் பழகுனவங்களை எதிரியாயிருவாங்க, நண்பனை பகையாயிருவாங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதனால பண இழப்புகளை சந்திப்பீங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட் ஜோதிடம் ஆன்மீகத்திலாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் கோர்ட்டு கேஸ்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் எவ்வளோ கடன் பட்டாலும் அடைச்சிருவீங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் தூக்கம் சரியாய் வராது. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் அம்மா மேலே வெறுப்புகளும் அம்மாவுடைய கோபசாபங்களை வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. நாற்பதாவது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும், அதான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் இளம் வயதிலேயோ அல்லது அதிகபட்சம் நாற்பது வயசுக்குள்ளேயோ அப்பா இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் மானா மாமனார் வந்து ஃபைனான்சியல் ரீதியாக ஹெல்த் ரீதியாக ரொம்பவே கஷ்டப்படுவார். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் கணவர் வந்து ஒன்று உங்களுக்கு பக்கத்து ஊர்லேயோ அல்லது அதிகபட்சம் நாற்பது கிலோமீட்டருக்குள்ளேயே அமைவார். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு மேரேஜ் வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் உங்கள் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது பிறந்து ஒரு நாள் ஆனாலும் இறந்தா, ஒரு பெண் குழந்தை பிறந்து ஒரு நாளில் இறந்தாலும் அது கன்னி தான், அதை அவசியம் வழிபடணும். கன்னி தேவதை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி, கன்னி தெய்வ வழிபாடுகள் ஏ டு இசட் வழிமுறைகள் அப்படிங்கிற புத்தகத்தை போட்டிருக்கிறேன். அதை என்னுடைய டெலிகிராம் ஆப்பில் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கிடலாம். அதன்படி கன்னி தெய்வ வழிபாடு சிறப்பாக பண்ணணுங்க. கன்னி தெய்வம் அப்படிங்கிறது குல தெய்வத்துக்கு சமமான தெய்வம், கட்டாயம் அதை வழிபடணும். அப்படின்னா தான் உங்களுக்கு குடும்பத்தில் விருத்தி இருக்கும். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம், இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் வர்ணிகா என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேர் வச்சு என் பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.